என்னுடைய பெயர் யூசுப். என்னுடைய கேள்வி, குளோனிங் முறையில மனிதனை உருவாக்குவதற்கு எதிர்ப்பு இருக்கிறதுனால நிறுத்தி வச்சிருக்கு. அப்படி உருவாக்குவதற்கு Islam த்தில்.
குளோனிங் முறையில மனிதனை உருவாக்குவதற்கு வந்து தடை போட்டிருக்கிறாங்க. உலகத்துல எந்த நாடும் அனுமதிக்கல. அது மாதிரி உண்டான நிறைய தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படும், அதனால தவிர்த்துட்டாங்க. மிருகங்கள் அளவுல அந்த சோதனைகள் நிற்கிறது. அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, அந்த மாதிரி குளோனிங் அடிப்படையில உண்டாக்குன Islam அனுமதிக்குமா, அது தடுக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. அனுமதிக்குமா தடுக்குமாங்கிறது நேரடியாக நமக்கு அதுக்கு ஒரு வாசகங்கள் Quran ல Hadhees ல இல்லை. ஆனால் ஒன்னே ஒண்ணு இருக்கிறது, கேடு தருகிற எல்லாமே தடுக்கப்பட்டவை. Islam ஒரு கான்செப்ட் நம்பர் எப்பவுமே வைக்கிது. எந்த ஒரு புதிய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு முன்னாடி வந்தாலும் அது கேடா நன்மையா ஆய்வு செய்யணும். நூறு சதவீதம் கேடுன்னு தெரிஞ்சாலும் அதை தவிர்த்து விட வேண்டும். கேடு அதிகம் நன்மை கம்மின்னு இருந்தாலும் அதையும் தவிர்த்து விட வேண்டும். மதுபானத்துக்கு சொல்லும்போது அல்லாஹ் என்ன செய்யறான், மதுபானத்தை பற்றி உம்மிடத்தில் கேட்கிறார்கள். மதுபானத்தில நன்மையும் இருக்கிறது தீமையும் இருக்குங்கிறான் அல்லாஹ். ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் வ மனாஃபிஉ லின்னாஸ். மதுபானத்துல வந்து நன்மையும் இருக்கிறது தீமையும் இருக்கிறது. வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபைஹிமா. தீமை வந்து நன்மையை விட ஜாஸ்தியா இருக்குது. நன்மை இல்லைன்னு இல்ல, இருக்குது. அதை விட எது அதிகமா இருக்குது? தீமை அதிகம். உன் பொண்டாட்டிக்கும் தாய்க்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாதுடா, சாக்கடைக்கும் தண்ணிக்கும் வித்தியாசம் தெரியாது, மூளை இழந்துருவ, கீழே விழுந்து பிறண்டுட்டு இருப்ப, நிர்வாணமா கிடப்ப, உன்னுடைய உடம்பு அரிக்கும், கேன்சர் வரும், பலவிதமான நோய்கள் வரும். அப்ப இந்த மாதிரி அவனுடைய பின் விளைவுகள் பொருளாதாரத்துல அழிஞ்சு போயிருவ, உன் புள்ள குட்டியில கவனிக்க மாட்ட, இப்படின்னு சொல்லி தீமைகளை பட்டியல் போட்டீங்கன்னா ஐநூறு தீமை இருந்தா இருபத்தஞ்சு நன்மை நீ காட்ட முடியும். அப்படி இருக்கிறதுனால அதை விட்டுருங்க, நல்லா ஹராமாக்கிட்டான். ஹராமாக்குறதுக்கு சொன்ன காரணம் என்ன? நன்மையும் இருக்கு தீமையும் இருக்கிறது, தீமை ஜாஸ்தியா இருக்குது. அப்ப Islam த்தினுடைய கான்செப்ட் என்னன்னு கேட்டா, தீமை அதிகமாக இருந்தாலும் அது ஹராம், முழுசும் தீமையாக இருந்தாலும் அது ஹராம். குல்லு முஃப்திரின் ஹராம், தீங்கு தருகிற எல்லாமே ஹராம். இப்ப இந்த குளோனிங் சொல்லி உருவாக்குவது ஏன் உலகத்துல தடை செஞ்சு வச்சிருக்கான் தெரியுமா? பாரதூரமான தீமைங்கிறதுக்கு தான் தடை செஞ்சிருக்கிறான். அப்படி உண்டானா இப்ப இப்ப எனக்கு என்னை குளோனிங் எடுத்தாண்டு வைங்க, என்னை மாதிரியே இருப்பான் நாற்பது பேர் எல்லாம் ஒரே மாதிரியா இருப்பான், அச்சு அசலா இருப்பான். அதாவது மூளையில, கலர்ல, இதுல, பேச்சுல எல்லாமே அது ஜெராக்ஸ் மனிதன் தான், நகல் மனிதன் தான் அதுக்கு பேரு. குளோனிங்கு Tamil என்ன சொல்றான்? நகல் மனிதன் சொல்றான். ஏன்னு கேட்டா அது உயிரணுல இருந்து உண்டாக்காம மரபணுல இருந்து உண்டாக்குற காரணத்தினால் அது முதிர்ச்சி அடைந்ததாக அந்த மனிதன் இருப்பான். உயிரணு விந்து உலர்ந்து உருவாக்கும் பொழுது அது பிஞ்சு, அது வளர்ந்து பெருசாகி மனுஷனை உண்டாக்குது. அதனால நம்ம குழந்தை பருவமா இருக்கிறோம், ஒரு பருவம் பருவமா கடந்து பேச முடியாம இருக்கிறோம், கேட்க முடியாம இருக்கிறோம், சிந்திக்க முடியாம இருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா அந்த டெவலப்மெண்ட் ஆகிக்கிட்டே வருது. இப்படி இருக்கிறோம் உற்பத்தி. ஆனால் குளோனிங்ல வந்தா என்ன ஆகும் தெரியுமா? எத்தனை வயசு மனிதன் இருந்து அந்த அணுவை எடுக்கிறாங்களோ, மரபணுன்னு சொன்னா அவனுடைய உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு அணுவை எடுத்து, விந்து எடுக்காம அதை எடுத்து அதை வந்து கருவறையில வச்சு என்ன செய்யறது, பெண்ணுடைய கருவறையில வச்சு குழந்தையாக்குறது. அப்படி ஆக்க முடியும். அப்படி ஆக்கினால் இந்த மரபணுடைய வயசு என்ன? இந்த மரபணுடைய வயசு என்ன? என் வயசு என்னவோ அதுதான் இந்த மரபணுக்கு வயசு. உங்கள்ட்ட இருந்து மரபணு எடுத்தாங்கன்னு சொன்னா உங்க வயசு எத்தனை, அதான் அதனுடைய வயசு. ஒரு முப்பது வயசுக்காரனுடைய மரபணு எடுத்தீங்கன்னா அந்த மரபணுடைய வயசு எவ்வளவு? முப்பது வயசு. அதனால வந்து அந்த மாதிரி பிறந்த குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னா பிறந்த உடனே பேசும், பிறந்த உடனே சைஸ் தான் சின்னதா இருக்குமே தவிர உங்களை மாதிரி எல்லாமே உங்களை மாதிரியே இருக்கும், பேசும், சிந்திக்கும், எல்லாமே செய்யும். ஈசா நபியை கூட அப்படிதான் எல்லாம் என்ன செய்யறான், பிறந்த உடனே பேசினார்னு சொல்றான் பாருங்களேன். அவர் விந்தணுல உருவாக்கப்பட்டவர் இல்ல. அப்ப என்ன செய்யறான்னு கேட்டா, இந்த மாதிரி ஒரு பத்து பேரை உண்டாக்கி வச்சோன்னு வைங்க, சமூக விரோத செயல் நிறைய செய்யலாம். ஒரே மாதிரி ஒரு மரபணுல இருந்து எடுத்து ஒரு மனுஷன் இருந்து ஒரு ஐம்பது மரபணு எடுத்து ஐம்பது பொம்பளை அந்த கருவை உண்டாக்கி தொழில் மாதிரி ஐம்பது பேர் உண்டாக்குனாங்கன்னு வைங்க, என்னைய மாதிரி ஐம்பது பேர் இருப்பான், ஒரே மாதிரி இருப்பான் அவ்வளவு பேரும். அப்ப இவன் கொலை செஞ்சு அவனை பிடிச்சி போட்டுருவாங்க. அவங்க ஒரே வித்தியாசம்லாம் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. அப்படி அச்சு அசலா ஒரே மாதிரியாக நிறைய பேர் இருந்தான்னு சொன்னா கிருமி இதை தொழிலா கூட பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது என்ன செய்வான்னு கேட்டா, இந்த மாதிரி செய்யற கிரிமினல்களை மிஷின்ல தயாரிக்கிற மாதிரி பொம்பளையில கொண்டு வச்சு தயாரிச்சு இவனை விட்டு கொள்ளையடிக்க சொல்லி அவனை கொண்டு மாட்டி விட்டு இது மாதிரிலாம் நிறைய செய்யக்கூடிய எந்த டெஸ்ட்லையும் கண்டுபிடிக்க இயலாது. மரபணுவை டெஸ்ட் பண்ணித்தானே வந்து எல்லாருக்கும் பிறந்தானா இல்லைன்னு கண்டுபிடிக்கிறான். இவன் மரபணுல இருந்து ஐம்பது பேரை உண்டாக்கி இருக்கிறோம் ஒரே மனுஷன் மரபணுல. அதனால பெரிய பாரதூரமான கேடுகள் ஏற்படும் தான் விஞ்ஞானி வேணாங்கிறானே தவிர அவன் வந்து விஞ்ஞான கண்டுபிடிப்புக்கு முட்டுக்கட்டை போடுறதுக்காக சொல்லல. கேடு வருதுன்னு அவனே ஒதுக்கும் பொழுது, அட கேட்டை தவிர்ப்பதில் ஒன்னை விட நாங்க அட்வான்ஸ், நீ கேடுகளை தவிர்க்கிறிய, அதை விட நாங்க என்ன செய்வோம், கேடுகளை அட்வான்ஸா தவிர்ப்போங்கிற அடிப்படையில Islam வந்து அதை ஆதரிக்க முடியும்னு சொல்லுது, ஆனா ஆதரிக்காது.